உங்களோட வெறும் கையால் முழம் போட முடியுமான்ற வீடியோ பார்த்தேன். நல்லா இருந்தது அதில் நீங்கள் சொன்னதெல்லாம். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, எந்த ஒரு அடிப்படை இதுவும் இல்லாமல், அடிப்படையில் ஒன்றுமே இல்லாமல் எப்படி பெரிய அளவில் கோல் செட் பண்ணுறது?
ஓகே, நினைக்கிறது, கோல் செட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஏதாவது இருக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இதுக்கெல்லாம் ஏதாவது இருக்கணுமானா அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு முன்னாடி அதுக்கான தகுதியெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்துடணும். தகுதிகள் வரணும். தகுதி இல்லாதவங்ககிட்ட எதுவுமே நிற்காது, நிலைக்காது. ஒரு தங்கம் கூட தகுதி இல்லாதவங்ககிட்ட நிற்காதுங்க. அது என்ன சொல்ல வரேன்னா, கோல் செட் பண்ணுறதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒன்றுமே இல்லாமல் நம்ம வந்து எதை வேணாலும் கோல் செட் பண்ணலாம். ஆனால் அடையிறதுக்கு தான் தகுதி வேணும். தகுதி இல்லாதவன் எதை அடைஞ்சாலும் அதை வந்து தக்க வச்சுக்க முடியாது. ஒரு ஒரு சவரன் செயின் கொடுங்க, ஒரு சவரன் தங்கத்தை கொடுங்க ஒரு ஆளுக்கிட்ட, அந்த தங்கத்தை தான் போட்டுக்கிறதுக்கு அவங்ககிட்ட தகுதி இல்லைன்னா அவனால் வச்சுக்க முடியாது. ஒரு சாதாரண ஆளுக்கிட்ட, தினக்கூலி பண்ணுறவங்ககிட்ட ஒரு ஆடி காரை கொடுங்க, பென்ஸ் காரை கொடுங்க, அவனால் அதை வச்சுக்கிட்டு பிழைப்பெல்லாம் நடத்தி சம்பாரிச்சிடலாம் முடியாது. அந்த காருக்கும் அவமானமாக போயிடும். அந்த காரை வச்சுருக்கிற அவனாலும் நிம்மதியெல்லாம் அவனாலையும் வச்சுக்க முடியாது. அதுக்கு வந்து அந்த கார் காரு தன்னோட மதிப்பை இழந்து போய் அது நாளடைவில் வந்து புள்ளி விழுந்து அது இல்லாமல் போயிடும். ஆக தகுதி இல்லாத ஒருத்தர்கிட்ட எதுவுமே தங்க முடியாது. அதுதான் தகுதியை வளர்த்துக்கணும். நீங்கள் கோல் செட் பண்ணுற அன்றைக்கே நீங்கள் தகுதியை வளர்த்துக்கிட்டு தான் கோல் செட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அதை அடையிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தகுதியை வளர்த்துக்கணும், அவ்வளோதான் விஷயம். இப்போது உங்களுக்கு கொஞ்சம் அவநம்பிக்கை, இது உங்களுக்கு மட்டுமே கிடையாது, எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்குமே அவ அந்த அவநம்பிக்கை இருக்கும். என்னென்னா பேராசைன்ற மாதிரி நினைப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் இவர் பெருசு பெருசாக நினைக்க சொல்கிறாங்களேன்னு. நான் சொல்லலைங்க, திருவள்ளுவர் சொல்கிறார், உள்ளதுள்ளா உயர் உள்ளல். நினைக்கும் போது பெருசாக நினைக்க சொல்கிறார், திங்க் பிக்குன்னு சொல்கிறார். பெருசாக நினைக்கன்னு தான் சொல்கிறார் அவர். நினைக்கிறதே பெருசாக நினைக்க தப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. சில பேர் இந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்க, அடுத்த எலெக்ஷனில் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை நானே ஜெயிச்சிருவேன் அப்படின்றவார், நாங்களே ஜெயிச்சிருவோன்னுவாங்க. ஒரு நாளும் இந்த எழுபத்தஞ்சி வருஷ ச வரலாற்றில் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் ஒரே கட்சி ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆழ் மனசில் அவங்களுக்கே வந்து அவநம்பிக்கை இருக்கும், அது வேறு விஷயம், அவ்வளோலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியே சொல்லிவிட்டு கமிட் பண்ணிவிட்டு ஜெயிக்கலைன்னா அது கிரிட்டிசம் ஆகுமேங்கிறதுக்காக கொஞ்சம் குறைச்சி குறைச்சி சொல்லுவாங்க. நாங்கள் இரநூறு சீட்டு வாங்குவோம், நூற்றி ஐம்பது சீட்டு வாங்குவோம், ஃபுல் மெஜாரிட்டிக்கு மேலே வாங்குவோம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுபோல் நினைக்கிறதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் நினைக்கலாம். அடையிறதுக்கு முன்னாடி அதுக்கான தகுதி முழுமையாக நம்ம அடைந்திருந்தால், நாம் அடைந்த அந்த இலக்கு நம்மை விட்டு போகாமல் இருக்கும், இல்லாவிட்டி போய்விடும். இது ஒன்று. ரெண்டாவது, அனுபவம் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் சும்மா வாய் வார்த்தையாக சொல்கிறீங்களான்னா, நம்ம வந்து எல்லாமே வந்து பெரிய மனுஷங்க சொல்கிறத கேட்டு நடக்குது. ஆன்றோர் சான்றோர் மேலோர் சொல்கிறக்கூடியவங்க வார்த்தைகளை கேட்டு கேட்டு தான் நம்ம நடக்கிறோம். திருக்குறளில் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம அதெல்லாம் எடுத்து எடுத்து சொல்கிறோம். அப்புறம் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொல்கிறாரு இல்லையா? நம்மளோட எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்குதோ, எந்த அளவுக்கு தாட் ப்ராசஸ்லாம் பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வளர உயர முடியும். அதுக்கு மேலே உயர முடியாதுன்றார். அதோட கீழே வேணாலும் இருக்கலாம் முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. நீங்கள் நினைக்கிறதே இவ்வளோண்டு நினச்சிங்கன்னா அதுக்கு கீழே தான் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது. பல பேர் சொல்லுவாங்க, சில பேர் அச்சீவ் பண்ணிவிட்டு டிவியில் அந்த வெற்றி கொண்டாட்டங்களை சொன்ன, நான் இந்த மாதிரி அச்சீவ் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலெல்லாம் உண்மையே கிடையாது. அவங்க ஃபுல் எஃபர்ட் போட்டுட்டாங்க. அவங்க அதை பிடிச்சி தான் அதை வந்து இன்வால்வ் ஆகி தான் செஞ்சுருக்காங்க. அதுதான் அதனால ஃபுல்லாக வரும் மொழியை, மற்றபடி அதெல்லாம் வந்து ஃப்ளூக்லலாம் வந்துடாது. ஸோ பெரிய மனுஷன் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் வந்து எயிட்டிஸில் வந்து டாக்டர் எம்எஸ் உதயமூர்த்தியோட ஃபேன். உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு ஒரு படம் வந்தது இல்லையா? அந்த படத்தில் கமலஹாசனுடைய கேரக்டர் பேர் உதயமூர்த்தி, கே பாலச்சந்தர் படம் அது. எம்எஸ் உதயமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எண்ணங்கள் புக்கு எழுந்தால் அந்த எண்ணங்கள் புக்கு எப்படியோ என் கைக்கு வந்தது. அந்த எண்ணங்கள் புக்கை படித்து நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டு அவரை போய் நேர்லலாம் போய் பார்த்துருக்கேன். அதை தொடர்ந்து அவரோட மற்ற புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன். இப்படிலாம் இருக்குது. அந்த எண்ணங்களில் நாலே நாலு சிஸ்டம் சொல்லி கொடுத்தாரு, சொல்லியிருந்தது அந்த புக்கில். அதே மாதிரி நான் எழுதி வச்சுட்டு இன்றைக்கி கூட இருக்கும், இன்றைக்கும் இருக்கும். இன்றைக்கும் நம்ம அந்த இதை வந்து இங்கே எழுதி வச்சுருப்போம். அது எயிட்டிஸ்லனாக்கா இப்போ இன்றைக்கி அது நைன்டிஸு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துக்கு மேலே அப்படின்னு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மேலே அது நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அப்படி இருக்கும். ஸோ அந்த அந்த எண்ணங்களோட அடிப்படையில் தான் அவர் சொன்னதை நம்பி தான் நம்ம செஞ்சதை அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்னதாக அன்றைக்கி தேதியில் ஒரு அறநூறுரூவா சம்பளத்துக்கு இருந்தவன் நான் ஒரு எட்டு பிஸ்னஸுக்கு தொழிலதிபராக மாறுற அளவுக்கு என்னால் அதில் வளர முடிஞ்சது, அவரோட புத்தகத்தில் இருக்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி. அதுக்கப்புறமும் ஒரு கோல் செட் பண்ணியிருக்கேன். அந்த கோலில் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா, ஒரு பேப்பரை எடுத்து கோல் செட் பண்ணுவேன். பத்து கோல். பாக்கெட்டில் இவ்வளோ பணம் இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதெல்லாம் அப்படியே எடுத்துக்க வேண்டியதில்லை. பாக்கெட்டில் நூறுரூவா இருக்கும், பர்ஸில் ஆயிரரூவா இருக்கணும், வீட்டில் பத்தாயிரரூவா இருக்கணும், பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா இருக்கணும், வீட்டில் இவ்வளோ நகை இருக்கணும், பத்து லட்ச ரூபா கார் இருக்கணும், ஒரு கோடி ரூபா வீடு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து இலக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சாங்க.
அது அத்தனையும் ரொம்ப சொற்ப காலத்திலே, ரொம்ப ஸ்பீடான காலத்திலே அது அத்தனையும் அடைஞ்சாச்சு. அடைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கோலை வந்து ரீசெட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே என்னுடைய மைண்டெல்லாம் வந்து உலக அனுபவம், வாழ்வியலில் நான் தத்துவம் எனக்கு என்ன கொடுத்தது அப்படின்னாக்கா துறவரத்தை கொடுத்துச்சு. மன ரீதியாக நான் துறக்க ஆரம்பித்தேன். ரொம்ப ஸ்பீடாக எதுவுமே அச்சீவ் பண்ணக்கூடாதுன்னு கூட தெரியுது. உலகத்தை புரிஞ்சிக்க ஆரம்பித்து ஆன்மீக பக்கம் என் மைண்டு வந்து டைவெர்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. கடவுள் சிந்தனை வந்துடுச்சு. நான் கடவுளை ச சிந்தனை அதிகமாகிறதுக்கு முன்னாடி சாதாரணமாக இருக்கும்போது இதெல்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. கடவுள் சிந்தனை வந்ததுக்கப்புறம் உலகத்தை ரசிக்கிற எண்ணம் குறைஞ்சி போச்சு. அதை தான் துறவர சிந்தனைன்னு சொல்கிறது. அது மாதிரி ஆனதுக்கப்புறம் ரீசெட் பண்ண முடியல, கோலை ரீசெட் பண்ணலை, பண்ண முடியல, இல்லை பண்ணவே இல்லை. பண்ணாதனால எங்கே வந்து நின்னோன்னோ அதே இடத்துல நின்று போச்சு. அதுக்கு மேலே உயர முடியல. வாழ்க்கை அதுக்கு மேலே போகல, அப்படியே இருக்குது. ஏன்னா மனம் போதும்னு தோ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, திருப்தி அடைந்து விட்டது. நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்கிறவர் நிலாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவர் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணதான் நினச்சிட்டார். அதனால் அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்கலை. அதுக்கப்புறம் அவர் அப்படியே ஸ்டக் ஆனவர் தான். நாளுக்கு நாள் அச்சீவ் பண்ணணும், நாளுக்கு நாள் நம்மளுடைய பெஞ்ச் மார்க்கு அதிகரிச்சுக்கிட்டே போகணும். நம்மளோட டா டார்கெட் வந்து கார்பரேட் கம்பெனியில் எப்படி டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த லெவலில் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்களோ அது மாதிரி நம்மளோட பெஞ்ச் மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம ரீசெட் பண்ணணும் கோலை. அடுத்த லெவல் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், இந்த ஸ்டேஜுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். அதுக்கு வந்து இன்னொரு வாட்டி நம்ம வந்து அதை கோல் செட் பண்ணணும். இது பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் நடக்கும். ஆனால் என்ன லெவலில் நமக்கு அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போதும்னு ஒரு மன சிந்தனையில் நாம் விட்டுட்டோம். அதனால் ஆன்மீகவாதிகளுடைய மோட்டிவேஷன் மட்டும்தான் கேட்டுக்கணும் மொழிய அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதனால் நம்ம விஷயத்தை விட்டுருங்க. ஆனால் முன்னாடி நான் சொன்னது என்னவோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் கையில் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி தேதிக்கு என்ன இருக்குதோ அதுதான் ரியாலிட்டி. அதை வச்சே நம்ம வந்து வாழ்க்கையில் டெவலப் பண்ண முடியும். இன்னும் ஒன்று, உங்களோட ஃபோக்கஸ் உங்களோட கோல் மேலே இருந்ததுன்னா சந்தர்ப்பங்கள்லாம் நம்ம சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கோங்க. கண்ணுக்கு தெரியாத ஆவியெல்லாம் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம சுற்றி சந்தர்ப்ப பேய்கள், பூதங்கள், அலாவுதீன் அற்புத விளக்கில் வரக்கூடிய அந்த பூதங்கள்லாம் நம்மளை சுற்றி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அது நமக்கு இதுதான் அது, இந்த பூதம் தான் நமக்கு அள்ளி கொடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. சந்தர்ப்பங்கள்லாம் அப்படி இருக்கும். நீங்கள் எப்போ கோல் செட் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்போ ஃபோக்கஸாக இருக்கிறீங்களோ அந்த கோலில், அப்போது சரியான சந்தர்ப்பத்தை உங்களால் அடையாளம் கண்டுபிடிச்சி நீங்கள் அதன் மூலியமாக நீங்கள் ஏற முடியும், முன்னேற முடியும்.
கண்டிப்பாக நம்பணும். நம்பிக்கை இல்லைன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து அந்த சரியான உங்களை வாழ வைக்க போகிற அந்த சரியான சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விட்டுறீங்க, உங்களால் அடையாளம் காண முடியாது. அது ஒன்று தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ். இதுதான் இந்த இந்த இதுதான் ஒரு மூட்டையில் இருக்கக்கூடிய கூழாங்கல்லில் ஒரே ஒரு கல் மட்டும் வைரக்கல்லாக இருக்குன்னாக்கா எவ்வளோ நிதானமாக ஒரு ஒரு கல்லையும் பார்த்து பார்த்து நம்ம எடுத்து போடுவோமோ, அது கூட என்னன்னா வைரக்கல் கையில் கிடைக்கிற வரைக்கும் மற்ற கல்லை போட்டுறக்கூடாது. அப்படியே எடுத்து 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 வச்சுக்கிட்டே இருக்கணும். வைரக்கல் கிடச்சதுக்கப்புறம் மற்ற கல்லெல்லாம் நமக்கான கல் இல்லை, அதெல்லாம் சாதாரண கல்லுன்னு நம்ம தூக்கி போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி க நம்மளோட சந்தர்ப்பங்களெல்லாம் ஒன்று ஒன்றையும் வைரக்கல்லாக நினச்சே நம்ம நம்மளோட சந்தர்ப்பத்தில் மரியாதை கொடுத்து அதெல்லாம் ஆ ஆய்வு பண்ணணும். அப்படி பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு ஒரு ஒரே ஒரு கல் நம்ம வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ரொம்பலாம் தேவையே இல்லைங்க. ஒரு சொல்லு போதும், ஒரு கல் போதும், ஒரு மனுஷன் போதும், ஒரே ஒரு சிந்தனை போதும், ஒரு மின்னல் வெட்டுற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா போதும், நம்ம வாழ்க்கை மாறும். இப்படி தான் பல பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதுன்ற அனுபவம். ஜாக் அண்ட் ஃபீல்டுன்னு ஒருத்தர், அவர் ஷவர் திறந்து குளிக்கும்போது தான் அவருக்கு புது புது ஐடியாலாம் வரணும். ஒரே ஒரு ஒத்த ஐடியாவில் ஒரு புக்கு சம்மந்தப்பட்ட ஒத்த ஐடியா வந்து அவர் வந்து இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கார். அவரு கூட நான் வந்து மீட்டிங்கில் அட்டன் பண்ணி அவரோட ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறேன். ஆக்க you can அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதினவர் தான் அவர், ஜாக் அண்ட் ஃபீல்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியா. நாம் இப்போ சொல்கிறதெல்லாம் வெறும் நம்ம டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி சமாச்சாரம் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கிட்டெல்லாம் நம்ம ட்ரைன்ட் ஆனதுனால தான் சொல்கிறோம். நம்ம இங்கே மேலே அதுக்கான ஃபோட்டோ இருக்குது. Jack Canfield, Brian Tracy, Johnny Wimbrey, இந்த மாதிரி எண்ணற்ற மனிதர்கள் அவங்களுடைய ஒர்க் ஷாப்பில் நான் போய் கற்றுக்கிட்டு வந்ததை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்புறமா அதுலேயே எனக்கு வந்து ஒருத்தர் வந்து நமக்கும் ஒரு மூன்றாவது கண்ணை திறந்து விட்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னை பார்க்காமலே கொல்லாமலே என்னோடய ஒரு கேள்வி ஒரு பேப்பரில் எழுதி அனுப்புகிறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது அந்த ஹாலில் நான் எங்கே உட்காந்துருக்கிறேன்னு கரெக்டாக சொன்னாருங்க அவர். ஒரு ஆள் ஜானி விம்ப்ரேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், சின்ன பையன்தான், ஒரு கேங்ஸ்டாராக இருந்திருக்காரு. பின்னாடி வந்து அவர் திருந்தி பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீச் ஸ்பீக்கு ஸ்பீச் கொடுக்குறவராக மாறிட்டார். வாழ்க்கையில் வெற்றிகளும் அடைஞ்சிட்டார். அவரோட மீட்டிங் அடைகிற அவரெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒர்க் ஷாப் முடிஞ்சு கடைசியாக கொஸ்டின் செஷன் வரும்போது நம்ம ஒரு பேப்பரில் எழுதி அனுப்புகிறோம். நான் யார் என்ன ஒன்றுமே அவருக்கு தெரியாதுங்க.
தெரியாதப்ப என்னோடய ஒத்த கேள்வியை படிச்சுட்டு அவருக்கு ரெண்டு நிமிஷம் ஆச்சு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு. யோசிக்கிறாரு. சென்னை ட்ரேட் சென்டரில் டபுள் ஸ்டேஜு, இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போகிறாரு, அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்து வராரு. அப்புறமா நடுவில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் அநேகமாக லாஸ்ட் ரோவில் உக்காந்துருப்பீங்கன்னு சொல்கிறாருங்க. ஏன்னா நீங்கள் சராசரி மனுஷன் இல்லை, you like a Saint அப்படின்ட்டார். நீங்கள் ஒரு சன்னியாசியாக போக வேண்டியவர், உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கோல்லெல்லாம் தேவையில்லாதது. நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணி அடுத்தவங்களுக்கு ஒன்றா யூஸ் ஆகும், ஆனால் உங்களுக்கு உண்மையிலே அதில் நாட்டம் இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாருங்க. நான் யார் என்னான்னு தெரியாமலே நாமளும் மற்றவங்கள மாதிரி கோட் ஷீட்டு போட்டுன்னு சைடில் போய் உக்காந்துன்னு இருக்கிறோம். ஆனால் அவர் வந்து நம்மளோட ஒத்த கேள்வியில் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நம்ம முடிவு பண்ணோம், தேவையில்லாமல் நம்ம அதெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கான வாகனம் அது இல்லை, நம்ம போக வேண்டியது ஆன்மீக பயணம்தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி நம்ம அதை நம்ம திருத்திக்கிட்டோம். ஒருத்தரோட நட, உட, பாவனை, சொல்லு, செயல், ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஆளோட கேரக்டரை அல்லது அவரோட உள்ளார்ந்த விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வரும். ஆனால் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞானம் இருக்கணும். அந்த ஜானி விம்பிரே கிட்ட அந்த ஞானம் இருந்தது. என்னை ஒருத்த வரி கேள்வியில் நான் யார் என்னன்னு கண்டுபிடிச்சி அவர் வந்து என்னோடய பாதையை, நீங்கள் அனாவசியமாக பிஸ்னஸ் லைனுக்கு வராதிங்க, நீங்கள் ஆன்மீகவாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தார். ஸோ இது மாதிரியான விஷயங்களெல்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணி ஏற்றுக்கிட்டு தான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் அனாவசியமாக அவநம்பிக்கை கொள்ளாமல் தைரியமாக நீங்கள் கோல் செட் பண்ணுங்கள், பின்னால் அதெல்லாம் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.